கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வாரத்தின் 7 நாட்களுக்கும் சொல்ல 7 சின்ன சின்ன துதிகளை இயற்றியுள்ளார். அதாவது ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு துதி. திருப்பரங்குன்றம் முதல் வயலூர் வரையான 7 திருத்தலங்களில் உறையும் முருகனை போற்றி பாட பாட அந்த துதிகளுக்கு பலன் அதிகம். பலன் அதிகம் தரும் இந்த துதிகளை முருக பக்தர்கள் படைவீடு வார பாடல்கள் என்றே போற்றுகின்றனர். செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்ல வேண்டிய துதி. செவ்வான் அனைய திருமேனி சேயே நாயேன் துயர் தீராய் எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம் பூரண போற்றி. தெய்வாதனை இல்லாத பரயோகியர் சிவதேசிக போற்றி. செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வப்பழனி குக போற்றி. இந்த துதிகள் அனைத்தும் சொல்வதற்கு அத்துணை கடினம் ஒன்றும் இல்லை. இதை தினந்தோறும் அந்தந்த நாளுக்குரிய துதிகளாக சொல்லி வர நிச்சயமாக முருகன் மனமிறங்கி வந்து அருள் புரிவார் என்பது நம்பிக்கை.